மத்தியானத்துக்குள்ள பருத்தி அவ்வளோத்தையும் ஆஞ்சிரு, கடைக்கு கொண்டு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. ரெண்டு மூட்டையை கொண்டு போட்டிருக்காரு. எப்படி ஒத்தைக்கு இருந்தா ஆய, கூட யாராவது இருந்தால் கூட பழக்கம் விட்டுட்டே ஆயலாம். எல்லா நாளும் எவளாவது இந்த பக்கம் வருவா, என்னத்தையாவது வாங்கணும்னு வருவா, பழக்கம் விடணும்னு வருவா, பீடி கட்டையாவது எடுத்துட்டு வருவாள். இன்னைக்கு ஒருத்தரும் வரல.
ஸ்டெல்லாக்கோ.
வா சுமதி.
என்னக்கா, காலையில விறுவிறுன்னு பருத்தி ஆஞ்சிட்டு இருக்கிறியே? சாப்பாடு எல்லாம் செஞ்சாச்சா? பருத்தி மூலம் நல்ல வருமானம் போல. தனியா ஒத்தைக்கு இருந்து வாஞ்சிட்டே இருந்த மாதிரி இருக்கு.
வீட்டில் சும்மா தானே இருக்கேன் சுமதி, தின்னுட்டு தின்னுட்டு தூங்கிட்டு இருக்கேன், நேரமும் போகாது. அதான் நீங்கள் அங்கே பருத்தியை கொண்டு இங்கே போட்டுருங்க, நானாவது ஆஞ்சி கொடுக்கேன்னு சொன்னேன். அதான் தோட்டத்துலேருந்து கொண்டு தாராரு. அவரே ஒத்தைக்கு கிடந்து வேலை செய்யாரு. வீட்டுக்கு வந்தால் அவர் தான் கிடந்து ஆய்வார். அவர் வரதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஆஞ்சி கொடுப்போன்னு தான் ஆஞ்சிட்டு இருக்கேன்.
பரவாயில்லக்கோ, நீங்க உங்க மாப்பிள்ளைக்கு நல்ல ஒத்தாசையா இருக்கிறிய.
என்ன சுமதி, உன் பிள்ளைலாம் ஸ்கூலுக்கு போயிட்டா? காலையில இந்த பக்கம் வந்திருக்கியே?
ஆமாக்கோ, பிள்ளைலாம் ஸ்கூலுக்கு போயிட்டு காலையிலே சோத்தை கிண்டி தாங்கம்மான்னு கேட்டுட்டு, அதனால நானும் தக்காளி சாதத்தை கிண்டி கொடுத்துட்டேன். மத்தியானத்துக்கு இனி அதையே தின்னா நல்லா இருக்காதுல, கொஞ்சம் குழம்பு வச்சிருவோன்னு தான் முருங்கக்காய் கிடக்கான்னு பார்க்க வந்தேன்க்கோ. உங்க வீட்டுல முருங்கக்காய் கிடக்கா?
ஐயே சுமதி, நேற்று வந்திருக்க கூடாதா? நேற்று தான் அந்த முருங்கைக்காரன் வந்து எல்லாத்தையும் பறிச்சுட்டு போயிட்டான் பார்த்துக்க. எனக்காவது ஒரு 2 வாரத்துக்கு கொஞ்சம் பிஞ்சி பார்த்து போடுன்னு சொன்னேன். கொலை கொப்புன்னு அவ்வளோத்தையும் நொடிச்சு கொண்டு போயிட்டான் பார்த்துக்க. அடுத்த வாட்டி வந்தோம்னா அவனுக்கு நாலு ஏச்சி ஏசன்னு பார்த்துக்க. ஒரு முருங்கைக்காய் நம்மளுக்கு வீட்டுக்காரர்களுக்கு கூட போடாமல் போயிட்டாம்மா.
ஐயா அப்படியாக்கோ, நானும் முருங்கைக்காய் குழம்பு வைக்கலான்னு மசாலாலாம் அரைச்சி வச்சுக்கலாம் வந்தேன்.
மேரி அக்கா வீட்லேயும் முருங்கைக்காய் கடந்த மாதிரி இருந்து போய் பார்த்துக்க. நேற்று தானே முருங்கைக்காரன் வந்தான், எல்லார் வீட்லேயும் ஓரளவு பறக்கிட்டு போயிருப்பான். எதுக்கும் மேரி வீட்டில் கிடக்கான்னு பாரு என்னம்மா.
சரிக்கோ, முருங்கைக்காய் இல்லைன்னா என்ன, மசாலா மட்டும் தானக்கோ அரைச்சி வச்சிருக்கேன். ரெண்டு உருளைக்கிழங்கு, ஒரு பல்லாரி, ரெண்டு கத்திரிக்காய் வெட்டி போட்டோம்னா நல்லா அழகா கார குழம்பு வச்சுட்டு போயிடலாம். பிள்ளைகள் முருங்கைக்காய் குழம்பை விட இந்த குழம்பு விரும்பி திங்க தான் செய்யும்.
ஆமாம் ஆமாம், என்னத்தையாவது ரெண்டு காயை வெட்டி போட்டு ஒரு குழம்பு வச்சிட வேண்டியதானே.
ஏக்கோ, உங்க அக்கா மகளுக்கு குழந்தை பிறந்திருக்காம்ல, நீங்க போய் பார்க்க போலையா?
ஆமாம் சுமதி, பிறந்து 2 நாள் ஆகு. நான் இன்னும் பார்க்க போல பார்த்துக்க. தோட்டத்தில் நிறைய வேலை இருக்குன்ட்டு தோட்டத்துக்கும் சந்தைக்கும் ஒரே ஓட்டமாக தான் இருக்கு. இந்த மனுஷனை 2 நாளாக கூட்டிட்டு போங்க கூட்டிட்டு போங்க சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். இன்னைக்கு எப்படியாவது கூட்டிட்டு போயிருவேன்னு சொல்லியிருக்காரு. என்ன அவ தப்பாக தான் நினைப்பாளா இருக்கும், பிறந்து இவ்வளோ நாள் ஆகி இன்னும் பார்க்க வரலன்னு.
என்னக்கோ, நீங்களாவது அந்த பஸ்ல போய் பார்த்துட்டு வர வேண்டியதுனே? உங்க அக்கா மகள்ல, நீ நல்லா பேசி வாங்கி இருக்கிறிய. அதுவும் நான் அடிக்கடி சொல்லுவேன் பத்திலா, நீங்க உங்க அக்காளையே மாதிரி இருக்கிறியேன்னு. ஒரு சைஸ்ல பார்த்தா நீங்க உங்க அக்காவே மாதிரி தான் இருக்கிறிய. உங்க பேச்சு கூட உங்க அக்கா மாதிரியே தான் இருக்கு.
ஆமா சுமதி, பார்க்கவே எல்லாரும் இப்படிதான் சொல்லுவாங்க, நீங்க உங்க அக்காவே மாதிரி இருக்கிறீன்னு. எனக்கு அப்படி தெரியாது, ஆனா பார்க்கவே எல்லாரும் நீங்க ரெட்டை பிள்ளைகளா நீங்க 8 ரூபா பத்துக்க.
நானும் கல்யாணம் முடிச்ச புதுசுல நீங்க ரெண்டு பேரும் ரெட்ட பிள்ளைன்னு தான் நினைச்சேன். இப்ப என் வீட்டுக்காரர் தான் சொல்லி தந்தாரு, இல்ல அவி அக்கா அதுன்னு.
ஆமா சுமதி, காலங்காத்தாலே எங்கேயோ ரொம்ப சண்டை சத்தம் கேட்டு பத்துக்க. பக்கத்து தெருவுலன்னு தான் நினைக்கேன். யார் எவருன்னு உனக்கு தெரியுமா?
அதுவா, உங்க அக்கா வீட்டு பக்கத்துல சிம்ரன் ஒரு அக்கா உண்டுலக்கோ, உங்களுக்கு தெரியுமா?
ஈட்டி, ஒரு பிள்ளை தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு எப்பவும் இருப்பா, அவளை தானே சொல்லியா?
ஆமாக்கோ, அவதான்.
ஏட்டி, நீ எப்படி சொல்லியா பத்தியா? அவ பேரு சிம்ரனாட்டி, அவளுக்கு கீதான்னு அழகான பேர் உண்டு. தலையை விரிச்சு போட்டு விரிச்சு போட்டு அந்த பிள்ளைக்கு சிம்ரன்னு பேர் வச்சு ஊர் உலகத்துல அவ்வளவு பேரும் சிம்ரன் தான் கூப்பிடுதாவ. கீதாங்கிற பேரை மறந்தே போயிட்டாவ.
இக்கோ, உண்மையாவே பேர் கீதாவா? நான் சிம்ரன் நினைச்சிட்டேங்கோ.
ஆமா, அந்த கீதா பிள்ளை யார் கூட சண்டை போட்டுச்சு?
யாரு கூட போடுவாங்க? பக்கத்து வீட்டுல சின்ன பொண்ணு இருக்கல்ல, அவ மாமியார் தான். எப்ப பார்த்தாலும் அவ கூட மாசத்துக்கு 2 நாள் சண்டை போட்டுருவா அவக்கோ. ஏதாவது ஒரு வழியில ரெண்டு பேர்த்துக்கும் அடிக்கடி சண்டை நடக்கும்.
சின்ன பொண்ணு மாமியார் ஒரு கரையில இருக்குமா? எங்க போனாலும் யார்கிட்டயாவது வம்பு இழுத்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஆமாக்கோ, அந்த ஆளுக்கு வேலையே விடிய காலையில 4:30 5 மணிக்கு எழும்பிரும் பார்த்துடுங்க. எலும்பி வீட்டுல கிடக்க சப்பு சவரன்னு அவ்வளவு குப்பையை அள்ளி இந்த சிம்ரன் வீட்டுக்கு முன்னாடி போட்டு தீயை கொளுத்தி விட்டுரும். காலையில இவ எழும்பி பார்த்தா யாருமே தெரியாது. இன்னைக்கும் அதே மாதிரி பண்ணிட்டு இதே மாதிரி எத்தனை தடவை பண்ணியாச்சு தெரியுமா? அதான் இன்னைக்கு சரியான சண்டை நடந்து.
இது என்ன பழக்கம்? அப்படிதானே சுமதி? வீட்டில் குப்பை கிடந்தா அந்தால பெருக்கி கூட்டி வெளியே ஒரு இடத்துல வச்சு காம்பவுண்டுக்குள்ள போட்டு எரிக்கணும். அடுத்த வீட்டு முன்னாடி போட்டு எரிச்சா அடுத்தவங்களுக்கு கோபம் வராதா என்ன?
ஆமாக்கோ, வயசாயிட்டு பத்திலா என்ன சொன்னாலும் அந்த பாட்டிக்கு புரியவே மாட்டேக்கு.
அந்த ஆளுக்கு சின்ன பொண்ணு தான் சரியான மருமவா. அதுக்கு ஏத்தாப்புல எசஞ்சு என்னனையோ போயிட்டு இருக்கா. வைக்க இடத்துல நாலு வாயை வச்சு நாலு கேள்வியும் கேட்டுக்கிடுவா.
ஆமாக்கோ, அந்த ஆளுக்கு சின்ன பொண்ணு தான் சரியான மருமகா. வேற யாராவதுன்னா வீட்டை விட்டு முந்தியே வெளியே போயிருப்பாவ. அந்த அக்கா அப்படிங்கறதாலதான் ஏதோ எசஞ்சு போயிட்டு இருக்காவ.
ஆமாம்மா, ஒவ்வொரு வீட்லையும் அப்படிதான். வீட்டுக்கு வீடு வாசப்படி தானே.
சரிக்கோ, காலையிலேயே போய் கதவிட போயிட்டான்னு வீட்டுக்காரவே திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. வீட்டில் கொஞ்சம் வேலை கிடக்கு, நானும் நம்ம லிங்ஸ் அக்கா பிள்ளைய பார்க்க போகணும். அதனால முடிஞ்சா இன்னைக்கு போகணும். சாயங்காலம் போல வாரேன்னக்கோ, போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா, முருங்கக்கா வேணா மேரி வீட்டில் பார்த்துட்டு போ.
இல்லக்கோ, இனி அங்கே போய் பார்க்க போனோம்னா வீட்டை ஏதாவது கதை விட வேண்டியது இருக்கும். நேராக வீட்டை பார்த்து போறேன், ஏதாவது ஒரு குழம்ப வைக்கேன்.
ஆமா ஆமா, சரிம்மா, போயிட்டு வா. காலையிலேயே ஒரு அரை மணி நேரத்து வேலை போச்சு. அவ இவான்னு கதை விட வந்தா வேலை நடக்குமா? எவ்வளவு நேரம் ஆச்சு? பாலாத்த போன ஜூலியை காணவே இல்லை. என்ன செய்யா? பச்சை பிள்ளை எவ்வளவு நேரம் பசியோடி இருக்கும்? இவ்வளவு நேரம் பால் தானே விளையாடணும். இனி பால் குடிச்சிட்டு தூங்குவோமா? பிள்ளைக்கு என்ன வேணும்? எங்க டிங்கு குட்டிக்கு என்ன வேணும்?
பாட்டி, பால் வேணும். எனக்கு பால் வாங்கித்தாங்க.
எவ்வளவு பால் இருக்கு வீட்டுல? இன்னும் பாலா வேணும்? வேற கார்லாம் வேண்டாமா பிள்ளைக்கு விளையாட?
இல்ல, எனக்கு பால் தான் வேணும். எனக்கு பால் தான் பிடிக்கும்.
அப்போ நம்ம தாத்தா வருவாங்கல்ல, பெரிய தாத்தா. தாத்தா வரும்போது பிள்ளைக்கு பால் வாங்கிட்டு வர சொல்லியே.
சரி பாட்டி, எனக்கு எல்லோ கலர் பால் வேணும்.
அட கடவுளே, பிள்ளைய பத்தியலா? முளைச்சி 3 இலை விடல, கலர்லாம் சொல்ல ஆரம்பிச்சு இந்த கலர்ல தான் பால் வேணும்னு கேட்கான். காலத்தை பாருங்க எவ்வளவுத்துக்கு மாறிட்டு.
மாவு டப்பாவை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிட்டு. ஜெஸ்ஸி அக்கா உள்ள பூட்டி கொண்டு வச்சிருக்கா. இனி என்ன பண்ணுவாங்க? அக்கா 2 டம்ளர் எடுப்பா, மாவு போடுவா, சர்க்கரை போடுவா, அப்புறம் தண்ணி ஊத்துவா, அவ்வளவுதானே? அப்போ சர்க்கரை எங்க இருக்கு? கபோர்ட்ல தானே சர்க்கரை இருக்கும். ஆனா டிங்குக்கு அக்கா நாட்டு சர்க்கரை எல்லாம் போடுவா, அதுவும் கபோர்ட்ல தான் இருக்கும். சூப்பர், சர்க்கரை எடுத்தாச்சு. சர்க்கரை 1 ஸ்பூன், மாவு 4 ஸ்பூன் போட்டாச்சு. தண்ணி ஊத்தணும். ஆனா அக்கா ஏதோ ஒரு பாட்டில்ல உள்ள தண்ணி தானே ஊத்துவா. அந்த பாட்டில் எங்க இருக்கு? பாட்டில் இங்கேயும் இல்ல, இங்கேயும் இல்ல. ஒருவேளை ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்குமோ? கண்டுபிடிச்சிட்டேன், இங்கதான் இருக்கு அந்த பாட்டில். டிங்குக்கு பால் ரெடி ஆயிட்டு.
ஜூலிமா, இன்னும் பால் ஆத்தலையா? எவ்வளவு நேரம் ஆயிட்டு?
பாட்டிமா, ரெடி ஆயிட்டு, இதோ வந்துட்டேன். டிங்கு குட்டி, உனக்கு பால் ரெடி ஆயிட்டு, ஓடியா குடிப்போம்.
பாத்து குடு மக்களே, நாசில எதுவும் ஏறிடாம.
சரி பாட்டி, எனக்கு இப்படி கொடுக்கிறதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னாச்சு? எதுக்கு இருமியா? ஒழுங்கா குடி. யாம்ல ஜெசிகா தரும்போதெல்லாம் நல்லா தானே குடிப்பா, இப்ப மட்டும் இருமிட்டே இருக்கா?
ஐயோ, பிள்ளை ஏன் இப்படி செய்யுது? என்னாச்சு? இது என்ன பால் ஏன் இவ்வளவு ஜில்லுன்னு இருக்கு? ஜூலி!
பாட்டிமா, ஃப்ரிட்ஜ்ல இருந்து தண்ணி தான் ஊத்துனே. அக்கா அந்த கேன்ல இருக்க தண்ணி தான் ஊத்துவா.
ஐயோ கடவுளே!